வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு வந்த புது நியூஸ்ல சிபிஐ வந்து கரூர் சம்பவத்தை வந்து எஃப்ஐஆர் வந்து பதிஞ்சிருச்சுன்னு ஏற்கனவே நியூஸ் வந்திருக்கு. இதுல வந்து அக்யூஸ்ட் ஒன்றாக கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன், அக்யூஸ்ட் ரெண்டாக புஸ்ஸி ஆனந்த், அக்யூஸ்ட் மூணாக நிர்மல் குமார்னு போட்டிருக்கு. எல்லாம் வந்தாச்சு. இதுல வந்து இந்த மூணு பேர் மேலையும் இவர்கள் தான் செஞ்சாங்க அப்படிங்கிறதுக்காக இவர்கள் மேல தான் இனிமே கேஸ் போகும். இது வந்து அஜித் ரத்தோகி அப்படிங்கிறவருடைய அந்த நீதிபதி அவரோட மேல அவர் தான் அவருடைய தலைமை கீழே செயல்படுற அந்த சிபிஐ தான் இதெல்லாம் செஞ்சிருக்கு. இதுல வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம குஜராத்தை சேர்ந்த எஸ்பி திரு பிரவீன்குமார் அவர்கள் தலைமையில இருக்குது. அது அடிஷனல் எஸ்பி யாருன்னு பாத்தீங்கன்னா முகேஷ் குமார். இப்ப எல்லை பாதுகாப்பு படை யாருன்னு பாத்தீங்கன்னா ஐஜி சுமித் சரண் அப்படிங்கிறவரு, சிபிஆர்எஃப் ஓட ஐஜி திரு சுனில் மிஸ்ரா அவரோட தலைமையிலே வந்திருக்குது. இவங்கெல்லாம் எங்கெங்க போய் எங்கெங்க விசாரிச்சிருக்காங்க தெரியுங்களா? இவங்க வேலுச்சாமிபுரத்துல, அதாவது இந்த இன்சிடென்ட் நடந்த வேலுச்சாமிபுரத்துக்கு போய் அங்க இருக்கிறவங்கள என்கொயரி பண்ணியிருக்காங்க. அப்புறம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சந்திச்சிருக்காங்க. இவர்களுடைய கருத்துக்களை கேட்டதின் பேரில் இவங்க எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அதிமுகவும் பிஜேபி என்ன சொல்லிட்டு இருந்துச்சு? கரூர்ல இருக்கிற மக்கள் ஒரு மக்களாவது வந்து விஜய் மேலையும் விஜய் கட்சி மேலையும் குற்றம் சொன்னாங்களா? இல்ல அப்படின்னு பொய்ய பரப்பிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதே மக்கள் தான் இந்த மூணு பேர் மேலையும் குற்றம் சொல்லியிருக்காங்க. அதனால இந்த மூணு பேர் மேலையும் எஃப்ஐஆர் பதிஞ்சாச்சு. நான் தான் சொன்னேனே சார், சிபிஐ அமித்ஷா கையில இருக்குன்னு விட மாட்டார் சார். தவெகவோட நிலைமை இனிமே பரிதாபம் சார். சொன்னா கேட்க மாட்டேன்னுட்டீங்களே விஜய், உங்களோட அரசியல் வாழ்வையே அஸ்தமிக்கிறதுக்கான வேலையை பாஜக செஞ்சுக்கிட்டு இருக்குது. அதாவது எல்லா அரசியல் கட்சிகளை வந்து அவங்கெல்லாம் ப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் பாஜக உடைக்கும், காலி பண்ணும். உங்களை அரசியல் உள்ள வர விடாமையே காலி பண்ண முயற்சி பண்ணிட்டு இருக்குது. இனிமேலுமா நீங்க நம்ப போறதில்ல. என்னவான இனிமே எந்த கவலையும் இல்லை மிஸ்டர் விஜய். அமித்ஷா கையில போயிடுச்சு இந்த கேஸ். தவெகவோட கதி முடிஞ்சிச்சு.